அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் 20,000 இலக்கண பாடல்களால் அமைந்து தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரியதாய் அமைந்துள்ளதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். அமைச்சன் வாயிலாய் அயோத்தியில் நடந்தவற்றை மக்கள் அறிதலும் ராமனுக்கு பட்டம் சூட்டு விழா நிகழாது என்ற செய்தி உடனே நாடெங்கும் பரவுதலும். பாடல் எண் 545. எது சொல்லவும் இயலாதான் என்றாலும் சொன்னானே, இதுவும் இங்கே நடந்திடுமோ, எரிகதிர் வான் உண்டிடுமோ, முது சதி அது செய்யும் என்றே முதிர் நெஞ்சோர் திண்டாட, அது கிளைத்தே செய்தியாகி அவனியும் புண் கொண்டதுவே. இதுவே அந்த 545வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். எது சொல்லவும் இயலாதான் என்றாலும் சொன்னானே என்ற முதல் வரிக்கான விளக்கம். தவக்கோலம் கொண்டவனாய் தனது தாயான கோசலை அன்னையின் இல்லத்திலிருந்து வெளியேறி இளைய அன்னையான கைகேயி தாயின் அரண்மனை நோக்கி வேகமாக நடந்த ராமனை கண்ட அனைத்து மக்களும் ஏதோ நடக்கக்கூடாதது நடந்து பட்டம் சூட்டு விழா தடைப்பட்டிருக்குமோ, அதனால் தான் ராமன் தவக்கோலம் கொண்டவனாய் நடந்து செல்கிறானோ என்றெல்லாம் எண்ணி துன்புற்று மனக்குழப்பம் அடைந்தவர்களாய் ஆயினர். அவ்வாறு தாம் கொண்ட அத்துன்ப உணர்வுகளுடன் ராமனை தொடர்ந்து அவனுக்கு பின்னால் சென்ற அந்த அமைச்சன் சுமந்திரனை அணுகி அயோத்தியின் துன்பத்திற்கான காரணம் ஏதென கேட்டனர். அவ்வாறு அவர்கள் கேட்டதும் அரசாங்க விடயங்களை மக்களிடம் பேச அனுமதி அற்றவனாய் இருந்தாலும் கூட நாட்டு நடப்பினால் தானும் துன்பம் உற்றவனாய் எதுவும் பேச இயலாதவனாய் இருந்தாலும் கூட ராமன் மேல் அன்பு மிகுந்த மக்களின் உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டியது அவசியம் என்ற பொறுப்புணர்ச்சியோடு சுமந்திரன் மக்களது கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு அதன் பின்னர் விரைவுடன் ராமனை பின்தொடர்ந்தான். இதுவும் இங்கே நடந்திடுமோ, எரிகதிர் வான் உண்டிடுமோ. அவ்வாறு அவன் பதில் பேசியதன் மூலம் அரண்மனையில் நடந்ததென்ன என்பதை அறிந்து கொண்ட மக்கள் யாவரும் இப்படி கூட அயோத்தியின் அரண்மனையில் நடக்குமோ, எரிகதிரோன் என்னும் கதிரவனே வானத்தை எரித்து அழித்து உணவாகவும் அதை உட்கொள்வது என்பது எந்த நாளிலும் நடவாதது. ஆனால் எந்த நாளிலும் நடவாத அச்செயல் கூட நடந்துவிடும் போல் இருக்கிறதே. அயோத்தியிலே அதை விடவும் ஆச்சரியப்படத்தக்க அளவில் இப்படியெல்லாம் நடந்திருக்கிறதே. இது எரிகதிர் வானத்தையே அழித்து விடுவது போல் உள்ளதே என்று கேட்ட அம்மக்கள், முது சதி அது செய்யும் என்று முதிர் நெஞ்சோர் திண்டாட. ஆமாம், இது நடந்திருக்கும். முதுமையுற்று முற்றிப்போன சதிவினைகள் நடக்க கூடாததையும் கூட நடத்தி முடித்துவிடும் என்பது போலவே அயோத்தியிலும் அவ்வாறான முதுமையுற்ற முற்றிப்போன முதிர்ந்த சதி வினைகளால் இது நடந்திருக்கும் என்று கூறியவாறே, ராமன் மேல் அன்பு கொண்டிருந்த மக்கள் நல்ல முதிர்ந்த நெஞ்சத்தினர் ஆதலால் அந்த அன்பு மக்கள் யாவரும் என்ன செய்வதென்றே அறியாமல் உள்ளம் திண்டாடி போனவர்களாய் ஆயினர். அது கிளைத்தே செய்தியாகி அவனியும் புண் கொண்டதுவே. அவ்வாறு அந்த மக்கள் அடைந்த அந்த துன்பச் செய்தியானது உடனே வேகமாக வளரும் மரங்கள் விரைவாக கிளைகளை பரப்பி பெரும் மரமாய் படர்ந்து விரிவது போல் விரைந்து அந்த கோசல நாடெங்கும் மட்டுமல்ல உலகெங்குமே அந்த செய்தி விரைந்து பரவியது. இதுவே இந்த 545வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 546வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.